Hi friends, welcome to cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவியில் பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக தமிழ் டப்பிங்கில் ரிலீஸ் ஆயிருக்க கன்னட படம். படத்தோட நேம் Kantara Chapter one. இது ஒரு period mythological action drama movie. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கன்னடத்தில் காந்தாரா அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆனிச்சு. அந்த படம் கம்மியான பட்ஜெட்ல எடுக்கப்பட்டு மிகப்பெரிய ஹிட்டான படம். அந்த படத்தோட செகண்ட் பார்ட்டா இப்போ Kantara Chapter one release ஆயிருக்கு. இந்த படம் அந்த படத்தோட ப்ரீக்வல் மூவி. இந்த படத்தோட டைரக்டர் Rishab Shetty. அவர் தான் இந்த படத்துல ஹீரோவும் பண்ணியிருக்காரு. அவர் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ரிலீஸ் ஆன காந்தாரா படத்துலையும் ஹீரோ பிளஸ் டைரக்டர். இப்ப ரிலீஸ் ஆயிருக்க Kantara Chapter one படத்தோட ஸ்டோரி என்ன, அந்த படம் எப்படி இருந்துச்சுங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அது மட்டும் இல்லாம என்னோட வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்கும். இந்த படத்தோட ஸ்டோரி கொஞ்சம் பெரிய ஸ்டோரி. என்னால் முடிஞ்ச அளவு ஷார்ட்டாக சொல்ல ட்ரை பண்றேன். இந்த படத்தோட ஸ்டோரி ராஜாக்கள் காலகட்டத்தில் நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. காந்தாரா காட்டுப்பகுதி இருக்கு. அந்த காட்டுப்பகுதிக்கு பக்கத்திலே ஒரு ராஜ்யம் இருக்கு. அந்த ராஜ்யத்துல இருக்க ராஜா காந்தாரா காட்டுக்குள்ள இருக்க ஈஸ்வர தோட்டம் அப்படிங்கிற பகுதியை பார்க்கணுங்கிற ஆசையில தன்னோட சேனைகளோட அந்த காட்டுக்குள்ள போறான். பட் அவனால ஈஸ்வர தோட்டத்தை பார்க்க முடியல, இறந்து போயிடுறான். வருஷங்கள் பல ஓடுது. இப்ப அந்த ராஜ்யத்தை அந்த படத்தோட ஸ்டார்டிங்ல காட்டின ராஜாவோட பேரன் அரசனாக போறான். அரசனாகி அந்த ராஜ்யத்தை ஆள ஆரம்பிக்கிறான். இன்னொரு பக்கம் அந்த காந்தாரா காட்டு பகுதிக்குள்ள காலங்காலமா வாழ்ந்துட்டு இருக்க பழங்குடி மக்கள், அந்த பழங்குடி மக்களுக்குள்ள எங்கிருந்தோ அந்த குழந்தையா ஆஹ் ஹீரோ கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து இப்ப பெரிய ஆளா இருக்காரு. அதான் ஹீரோவான ரிஷப் செட்டி. பேரலா இந்த பக்கம் அந்த பேரன் ராஜ்யத்தை ஆள ஆரம்பிச்ச பிறகு அவனும் காந்தாரா காட்டுப்பகுதிக்குள்ள போகணும் அப்படின்னு சொல்லி போறான். அதுவும் வேட்டையாடுறதுக்காக போறான். ரொம்ப வருஷமா காந்தாரா மக்களும் அவங்க காட்டுப்பகுதியை விட்டு வெளியில வராம இருக்காங்க. இந்த அரசன் ரொம்ப நாள் கழிச்சு அந்த காட்டுப்பகுதிக்குள்ள போக ஆரம்பிச்சதும் சின்னதா பிரச்சனை ஒன்று உருவாக ஆரம்பிக்குது. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் தான் Kantara Chapter one. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை கலந்து ரொம்பவே ஷார்ட்டா பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இந்த படத்துல எனக்கு பிடிச்ச விஷயம்னு சொல்லணும்னா இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளே செம சூப்பரா பண்ணியிருந்தாங்க. பரபரப்பான ஸ்க்ரீன் பிளேயோட அடுத்து என்ன அடுத்து என்னங்கிற லெவலுக்கு சூப்பராக கொண்டு போயிருந்தாங்க. லாஸ்ட் டுவெண்ட்டி மினிட்ஸ்ல எல்லாம் கூஸ் பம்ப் அப்படிங்கிற லெவலுக்கு செமையா சில சீன்ஸ் எல்லாம் வச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம செகண்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளேல ட்விஸ்ட் ஒன்று வச்சிருந்ததும் சூப்பராகவே இருந்துச்சு. ஸோ இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளே என்னை பொறுத்த வரைக்கும் பரபரப்பா சூப்பராக கொண்டு போய் கிளைமேக்ஸை பக்காவாக முடிச்சிருந்தாங்க.
அடுத்ததா இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்களும் என்னை பொறுத்த வரைக்கும் அல்டிமேட்டாக இருந்துச்சு. ஒளிப்பதிவு, background music, editing, V F X, sound effect, makeup department, production டிபார்ட்மெண்ட்டுன்னு இந்த படத்தோட ஒவ்வொரு டீமும் அவங்களோட பெஸ்ட்டான ஒர்க்கை இந்த படத்துக்காக பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட பட்ஜெட் நூற்றி இருபத்தஞ்சு கோடின்னு சொல்கிறாங்க. பட் நீங்கள் படத்தை பார்த்தா நம்ப மாட்டீங்க, செம சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஒரு ஒரு பைசாவையும் எஃபெக்டிவாக யூஸ் பண்ணி படத்துக்கு எந்த அளவு சப்போர்ட் பண்ண முடியுமோ அந்த அளவு இந்த படத்தோட டெக்னிக்கல் டீம் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அடுத்ததா இந்த படத்துல நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ். ஒரு பக்கம் டெக்னிக்கல் டீம் இந்த அளவு பெஸ்ட்டை கொடுத்துருக்கப்ப நாங்களும் பெஸ்ட்டாக தான் கொடுப்போம் அப்படிங்கிற லெவலுக்கு இந்த படத்துல ஒரு ஒரு கேரக்டரும் செம்மையாக பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட டைரக்டர் பிளஸ் ஹீரோவான ரிஷப் ஷெட்டி அவரோட பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸை கொடுத்திருக்காரு. அந்த கேரக்டராகவே வாழ்ந்திருக்காருன்னு சொல்லலாம். ரிஷப் ஷெட்டி மாரியே படத்தில் நடித்த எல்லாரும் அவங்களோட பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸை தான் கொடுத்துருக்காங்க. ருக்மணி வசந்த், ஜெயராம், அந்த குலசேகர பாண்டியன் அப்படின்னு நெகட்டிவ் கேரக்டர்ல பண்ணியிருந்தவர். அது மட்டும் இல்லாம அந்த காட்டு பகுதியில இருந்த மக்களா இருந்தவங்க, இன்னொரு பக்கம் காலக்கியர்கள் மாரி ஒரு மக்கள் கூட்டம் இருப்பாங்க, அவங்கன்னு படத்துல எல்லாரும் சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். டெக்னிக்கல் விஷயங்கள்ல ஆக்ஷன் சீக்வன்சஸ் ஒன்று ஒன்றும் அதகலம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வர தேர் சீக்வன்ஸ், புலி பேஸ் பண்ண வர சீக்வன்ஸ், அப்புறம் இன்ட்ரோல் பிஃபோர் வர ஒரு பெரிய ஃபைட் சீக்வன்ஸ் இருக்கும் அது, அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளேல கண்டினியூஸாக வர ஃபைட் சீக்வன்ஸ், வார் பேஸ்ல வர ஃபைட் சீக்வன்ஸ், கிளைமேக்ஸ்ல வர கூஸ் பம்பான ஃபைட் சீக்வன்ஸோட வர விஷயங்கள்னு ஆக்ஷன் சீக்வன்சஸ் ஒன்று ஒன்றும் படத்துல செம சூப்பராக இருந்துச்சு. நெக்ஸ்ட் இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளே பற்றி சொன்னோம்னா செகண்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளே அளவுக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே பரபரப்பா இல்லை. அங்கங்க சில ஆக்ஷன் சீக்வன்சஸ் மட்டும்தான் இருக்கு. அதை தாண்டி காமெடிக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல நிறைய முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. அது எனக்கு சில இடங்கள் ஒர்க் அவுட் ஆனிச்சு, சில இடங்கள்ல கொஞ்சம் சுமாராக இருக்க மாதிரி இருந்துச்சு. இதுதான் சில பேருக்கு ஒர்க் அவுட் ஆகாம போகலாம். இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளேல இருக்க ஒரு சின்ன ஸ்லோனஸ், பட் போர் அடிக்குதுன்னா சொல்ல முடியாது. ஒரு சின்ன ஸ்லோனஸோட ஆக்ஷன் ட்ராமா மாதிரி ஃபர்ஸ்ட் ஹாஃப் பண்ணியிருக்காங்க. ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் ஓவராலாக அல்டிமேட்டாக இருந்துச்சு. டெக்னிக்கல் விஷயங்களுக்கான சப்போர்ட்டிங் டிபார்ட்மெண்ட் எல்லாரும் பெஸ்ட்டை கொடுத்துருக்காங்க. படத்தில் நடித்தவங்களோட பர்ஃபார்மன்ஸும் அவங்களோட பெஸ்ட்டு தான் சொல்லுவேன், நல்ல பர்ஃபார்மன்ஸ். இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளே அல்டிமேட்டாக இருந்துச்சு. First half screen play second ஹாஃபோட compare பண்ணும்போது கொஞ்சம் சுமாராக இருந்த மாதிரி இருந்துச்சு. இந்த படம் காந்தாரா ஃபர்ஸ்ட் பார்ட் பிடிச்சவங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அப்புறம் பீரியட், அப்புறம் மைத்தாலஜிக்கல் பேசிஸ்ல ரிலீஸ் ஆகிற ஆக்ஷன் ட்ராமாஸ்லாம் நான் விரும்பி பார்ப்பேன் அப்படிங்கிற மாரி ஆடியன்ஸாக நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த படத்தை நீங்கள் ட்ரை பண்ணலாம். இந்த படம் தமிழ் டப்பிங்கில் இப்போ தேட்டர்ஸில் ஓடிட்டு இருக்கு. இந்த படத்தில் வயலன்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கு. ஸோ என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.